P V Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். சைவ சமயத்தவர்களால் நாயன்மார்கள் என அழைக்கப்படும் அறுபத்தி மூவருள் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி, மாணிக்கவாசகர் ஆகியோர் நால்வர் என்று அழைக்கப்படுகின்றனர். இவர்களில் முதலானவர் திருஞான சம்பந்தர். தேவார மூவர் என்று திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் என்று அழைக்கப்படுகின்றனர். தேவார மூவரில் இளம் வயதிலேயே தெய்வ அருள் பெற்று பாடல்களை இயற்றியவர் திருஞான சம்பந்தர் என்று விளக்குகிறார். வேதமும் சைவமும் தழைக்கவும் பிற சமயங்களின் பிடியிலிருந்து சைவ நெறியை பாதுகாக்கவும் பாடுபட்டவர்களில் தேவார மூவரின் பங்களிப்பு பெரிதாகும். திருஞான சம்பந்தர் நாயனார் தம்முடைய பதிகங்களின் மூலம் தமிழும் சைவமும் தழைக்க செய்தார். திருஞான சம்பந்தர் சீர்காழியில் அந்தணர் மரபில் சிவபாதவ மூர்த்திக்கும் பகவதி அம்மையாருக்கும் மகனாக பிறந்தார். ஒரு முறை வழக்கம் போல் அவரது தாயார் தந்தையார் இருவரும் நீராட கிளம்பும்போது மூன்று வயது குழந்தையான ஞானசம்பந்தர் தானும் வருவேன் என்று கூற அவரும் கோயிலுக்கு அருகில் இருக்கக்கூடிய குளத்திற்கு அழைத்துச் சென்றார். குழந்தையை திருக்குளத்தின் கரையில் அமர வைத்துவிட்டு பிரம்ம தீர்த்தத்தில் அவரது தந்தையார் நீராடத் துவங்கினார். பிரம்ம தீர்த்தத்தில் தந்தை மூழ்கி ஜபம் செய்கையில் தந்தையை காணாத குழந்தையான ஞானசம்பந்தர் அம்மையே அப்பா என்று கூவி அழுதார். அப்பொழுது திருத்தோணிநாதர் பார்வதி தேவியுடன் ரிஷப வாகனத்தில் எழுந்தருளினார். பார்வதி தேவி சம்பந்தரை மடிமீது வைத்து ஞானப்பால் ஊட்டினார். குளித்துவிட்டு வந்த அவரது தந்தையாருக்கு குழந்தையின் வாயில் பால் ஒழுகுவதை பார்த்தபோது யார் கொடுத்தது என்று வினவினார். ஞானசம்பந்தர் தோணியப்பரை காட்டினார். அப்பொழுது ஞானசம்பந்தர் தோடுடைய செவியன் என்னும் முதலாவது திருப்பதிகத்தை பாடி அருளினார். அம்பிகையின் ஞானப்பால் உண்டதால் திருஞான சம்பந்தர் என்று அழைக்கப்பெற்றார். பெரிய புராணத்தில் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் புராணம் மிகப்பெரியது. நாலாயிரத்து இருநூத்தி எண்பத்தி ஏழு பாடல்களை கொண்ட பெரிய புராணத்தில் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தாறு பாடல்கள் திருஞான சம்பந்தரின் வாழ்க்கை வரலாற்றை விளக்குகிறது. அதனால்தான் பிள்ளை பாதி புராணம் பாதி என்ற ஒரு பழமொழி வழக்கத்தில் வந்தது. நம்பியாண்டார் நம்பி, ஒட்டக்கூத்தர், அருணகிரிநாதர் முதலியோர் ஞானசம்பந்தரை முருகனின் திரு அவதாரமாக தம்முடைய பாடல்களில் போற்றி பாடுகின்றனர்.
பதினாறு ஆண்டுகளே வாழ்ந்து பல அற்புதங்களை செய்த திருஞான சம்பந்தர் ஏழாம் நூற்றாண்டின் இடைப்பகுதியில் இருந்தவர் என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். இறை உணர்வு மிகுந்தவரான திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் தன் சிறு வயதிலேயே தென்னாட்டிலுள்ள திருத்தலங்களை எல்லாம் தரிசித்தும் பதிகங்கள் பாடியும் அற்புதங்கள் பல செய்தும் அளவில்லாத பெருமையை பெற்றார். திருஞான சம்பந்தரது பெருமையை கேள்விப்பட்ட திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரை காண்பதற்கு சீர்காழிக்கு வந்திருந்தார். தன்னை காண வந்த திருநாவுக்கரசருடன் அளவலாவிய பின்னர் இருவருமாக பல சிவத்தலங்களுக்கும் சென்று இறைவனை பாடி போற்றினர். அவரது திருமணம் முடிந்தவுடன் அக்னியை வலம் வரும்போது சிவபெருமான் அசரீரியாக தோன்றி அனைவரும் ஜோதியில் கலந்து முக்தி பெறுக என்று அருள் புரிந்தார். ஆகவே காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறி குய்ப்பது வேத நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயமே என்று பாடி சிவபெருமானது அசரீரி வார்த்தைக்கு இணங்கி வைகாசி மூல திருநட்சத்திரத்தன்று மனையாள் சுற்றத்தாருடன் ஜோதியில் சங்கமித்து முக்தி பேரடைந்தார் திருஞான சம்பந்தர். இந்த பதிகம்தான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் தன் வாழ்நாளில் பாடிய பாடிய கடைசி பதிகமாகும். பொதுவாக எந்த ஆலயத்திலும் உற்சவரை கருவறைக்குள் எடுத்து செல்ல மாட்டார்கள். ஆனால் இங்கு திருஞான சம்பந்தரின் திருமணம் முடிந்த பின் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனாரின் உற்சவ மூர்த்தியை கருவறைக்குள் கொண்டு சென்று மூலவர் காலடியில் வைப்பார்கள். இந்த வைபவம் சிதம்பரத்திற்கு அருகில் உள்ள கொள்ளிடம் ரயில் நிலையத்திற்கு மிக அருகாமையில் உள்ள சிவன் கோயிலில் ஆண்டுதோறும் நடைபெறுகிறது. அந்த வைபவத்தின் பிறகு கற்பூர கட்டிகளை ஏற்றி தீபாராதனை செய்வார்கள். அப்போது திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் ஜோதியில் கலப்பதாக ஒரு ஐதீகம். இதை காண்பவர்களுக்கு மறுபிறப்பு இல்லை என்றும் கூறப்படுகிறது. இங்கு திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனாருக்கு தனி சன்னதி உள்ளது. இவரது குரு பூஜை தினத்தன்று எல்லா சிவன் கோயில்களிலும் சிறப்பு பூஜைகள் நடைபெறுவது ஒரு தனி சிறப்பு. ஓம் நமச்சிவாய.